அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தின் நிறுவனரும் தலைவரும் பத்மபூஷன் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி கலைஞர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆருயிர் அண்ணன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள். ஆம், கலைத்துறையிலிருந்து அரசியல் துறை வரை சாதனை படைத்து பல்வேறு சோதனைகளை தாண்டி சாதனை படைத்த சிகரம்தான் புரட்சி கலைஞர் அவர்கள். கேப்டன் என்று எல்லோரும் அழைக்கக்கூடிய ஒரே நபர் யார் என்றால் அது புரட்சி கலைஞரை தவிர வேறு யாரையும் சாராது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நான் ஏன் கூறுகின்றேன் என்றால், தான் கால் பதித்த சினிமா துறையிலும் தன்னுடைய சக தோழர்களிடமும் சக பணியாளர்களிடமும் அனைவரிடத்திலும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் தான் என்ன உணவு உண்ணுகிறோமோ அந்த உணவையே அனைவருக்கும் கடைநிலை ஊழியர்கள் முதல் அனைத்து தரப்பினருக்கும் ஒரே உணவாக வழங்க வேண்டும் என்று அதை கலைத்துறையில் தன்னுடைய முயற்சியால் தன்னுடைய உறுதியாலும் திறம்பட கையாண்ட ஒரு தலைவரின் பிறந்த நாள். இந்த நேரத்திலே புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தமிழக மக்களுக்காக எண்ணற்ற உதவிகளையும் மற்றும் தமிழக மக்களுக்காக போராட்டங்களையும் தான் கலைத்துறையிலே இருந்த பொழுது நிகழ்த்தி காட்டியவர்தான் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். காவிரி பிரச்சனையின் போது நெய்வேலியிலே அனைத்து நடிகர்களையும் திரட்டி எதிர்ப்பு தெரிவித்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த நேரத்திலே நெய்வேலியில் இருந்து செல்லும் மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த நபரும் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்தான் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கர்நாடகாவிலே பெங்களூருவில் படப்பிடிப்பிற்காக சென்ற பொழுது தமிழனே வெளியேறு என்று கூறிய வாட்டாள் நாகராஜை அவர் இருந்த இடத்திலேயே கர்நாடக மாநிலத்தில் தான் தங்கியிருந்த ஓட்டலில் ஒரு சம்பவம் நிகழ்ந்த பொழுது அந்த நள்ளிரவு நேரத்திலே தனி ஒருவராக வேட்டியை மடித்து கொ மடித்து கட்டிக்கொண்டு வெளியே வந்தவர்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த நேரத்தில் வாட்டாள் நாகராஜ் என்பவர் எங்கு சென்றார், எங்கு மறைந்தார் என்பது மர்மமாக இருந்தது. அவருடைய இடத்திலேயே தன்னுடைய தமிழர்கள் தாக்கப்படுவதை கண்டித்து அவர்களுக்காக குரல் கொடுத்த ஒரு தமிழர் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களையே சாரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஏழை எளிய மக்கள் கல்லூரிகளிலே படிப்பதற்கு வசதி இல்லாத காரணத்தை அறிந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த ஏழை எளிய மக்களுக்காகவே ஆண்டாள் அழகர் கல்யாண கல்லூரியை நிறுவி அந்த ஏழை எளிய மாணவர்கள் படிப்பினை ஊக்குவித்து அவர்களுக்கு கட்டணமில்லா கல்வியை வழங்கியவர்தான் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இன்று பிறந்த நாள் காணும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அவர்களுக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் தேமுதிகவின் தொண்டர்களுக்கும் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மென்மேலும் பல பல செய்திகளில் புரட்சி கலைஞர் கேப் பத்மபூஷன் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி மென்மேலும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு பதிவுகளில் நாம் பதிவு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.